குட்டைக்குளம் லெட்சுமி விநாயகர் ஆலயத்தில் வாஸ்து பூஜை நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தியாகி சீனிவாசன் தெருவில் நடராஜ சிவபஜனை மடத்தின் சார்பாக குட்டைக்குளம் கரையோரத்தில் பல ஆண்டுகளாக பொதுமக்களுக்கு அருள் பாலித்து வந்த லட்சுமி விநாயகர் சிலையினை சில ஆண்டுகளுக்கு முன்னர் மர்ம நபர்கள் சிலர் கடத்தி சென்று விட்டனர். இதனால் இப்பகுதி மக்கள் சிலை இருந்த இடத்தில் விநாயகர் படம் வைத்து வழிபாடுகள் செய்து வந்தனர். இந்நிலையில் இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஒருங்கிணைந்து கோவில் திருப்பணிகள் செய்வது என முடிவெடுத்து அதற்கான வாஸ்து பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் இப்பகுதி முக்கிய பிரமுகர்களும் பொதுமக்களும் மக்கள் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு லட்சுமி விநாயகரின் அருளை பெற்றனர்.
அறந்தாங்கி குட்டைக்குளம் வடகரையில் அருள்மிகு லட்சுமி விநாயகப் பெருமான் இங்கே எழுந்தருளியிருக்கிறார். அவரை பிரதிஷ்டை செய்வதற்கு ஆரம்ப கட்டமாக கணபதி ஹோமமும் அதைத் தொடர்ந்து இன்றைய தினம் வாஸ்து பூஜையும் நிகழ இருக்கிறது. நகரத்தில் உள்ள சுற்றுப்புற கிராமங்களில் உள்ள அனைவரும் இங்கே வருகை தந்து அருள்மிகு லட்சுமி விநாயகப் பெருமானை வணங்கி உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறோம். வணக்கம்.
குட்டைக்குளம் வடகரையில் ஏறத்தாழ ஒரு 400 ஆண்டு காலமாக பழமைவாய்ந்த விநாயகர் லட்சுமி விநாயகர் அருள் புரிந்து வந்தார். கடந்த ஒரு 9 ஆண்டுகளாக அந்த விநாயகரை யாரோ மர்ம நபர்கள் திருடி சென்று விட்டனர். மேலும் அந்த விநாயகரை நிறையா இடத்துல தேடி பார்த்தும் அது கிடைக்கல. அதனால் வந்து இப்போ ஊரார்கள் தெருவாசிகள் சேர்ந்து இப்போ வந்து புதுசாக விநாயகர் அடித்து வந்து பிரதிஷ்டை செய்கிறதுக்காண்டி இப்போ ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அதுக்காண்டி பூமி பூஜை வந்து இன்றைக்கி நடைபெறுது. இது வந்து சிறப்பாக வந்து பெரிய பழமை வாய்ந்த விநாயகர். இப்போ செஞ்சு வந்திருக்க விநாயகர் வந்து இந்த தொகுதி வட்டாரத்திலே இந்த மாதிரி விநாயகர் எங்கேயுமே அமையலை, சிறப்பாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக விநாயகர் பெருமான் வந்து இந்த தொகுதி வட்டாரத்திலே இந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான விநாயகர் எங்கும் அமைந்ததில்லை, இப்போ அமைஞ்சிருக்கு. அதனால் வந்து நம்ம பிரதிஷ்டை செய்து மக்கள் அனைவரும் ஒன்று கூடி சீரும் சிறப்புமாக திருப்பணி வேலையை செய்து விநாயகர் பெருமானை அருள் பெற்று செல்லுமாறு உங்கள் அன்புடன் வேண்டுகிறேன்.
ஓம் ஓம் ஆதித்யாய ஓம் ததாசி கார்த்திகேய தன்னோ ஓம் ஆதித்யாய ஓம் வைசகசாராகம் சீரநாகம் சம்பவம் அமாம் சப்தம் சம்பவம் ஓம் சோமாய சுவாஹா அக்னிமண்டல தேவதா பிரதி நாசிகாய.
ஓம்